TET Paper-II Social Science ஆப்ஷனலாக எடுத்தவங்களுக்கான பதிவு இது. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் பொருளியலில் அலகு 5ல் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் என்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். ஆசியாவின் டென்ட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. ஆசியாவின் டென்ட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது கோயம்புத்தூர். குழாய்கள் மற்றும் நீர் இறைக்கும் இயந்திரம் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவது கோயம்புத்தூர். தொழில் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். தொழில் என்பது ஒரு நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய அம்சமாகும். திருப்பூர் பின்னலாடை தயாரித்தல் தொழிலுக்கு பெயர் பெற்றது. திருப்பூர் பின்னலாடை தயாரித்தல் தொழிலுக்கு பெயர் பெற்றது. ஒசூரில் ஒரு வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்டது. ஒசூரில் ஒரு வெற்றிகரமான தொழில்துறை தொகுப்பு முற்றிலும் தமிழ்நாட்டால் உருவாக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான தோல் மற்றும் தோல் பதனீடு வசதிகள் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தை சுற்றி அமைந்துள்ளன. நூற்றுக்கணக்கான தோல் மற்றும் தோல் பதனீடு வசதிகள் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தை சுற்றி அமைந்துள்ளன. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைகள் ஏப்ரல் 2000 ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கைகள் ஏப்ரல் 2000 ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. தொழில் துறை மாவட்டம் என்ற கருத்து யாருடையது? Albert Marshall. தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து யாருடையது? Albert Marshall. தமிழ்நாட்டில் அதிக செயல்பாடுகள் கொண்ட இரு துறைமுகங்கள் சென்னை மற்றும் தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் அதிக செயல்பாடுகள் கொண்ட இரு துறைமுகங்கள் சென்னை மற்றும் தூத்துக்குடி. சுமை தூக்கும் வாகனம் முழுபாக கட்டமைப்பிற்கு புகழ்பெற்ற இடம் நாமக்கல். சுமை தூக்கும் வாகனம் முழுபாக கட்டமைப்பிற்கு புகழ்பெற்ற இடம் நாமக்கல். இந்தியாவில் பட்டாசு உற்பத்தியில் 90% பங்கு தருவது சிவகாசி. இந்தியாவில் பட்டாசு உற்பத்தியில் 90 விழுக்காடு பங்களிப்பு தருவது சிவகாசி. தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1965. தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1965. அச்சு தொழிலில் சிறந்து விளங்கும் இடம் சிவகாசி. அச்சு தொழிலில் சிறந்து விளங்கும் இடம் சிவகாசி. தொழில் தொகுப்பின் நன்மைகளை முதன் முதலில் கண்டறிந்தவர்.
Albert Marshall. தொழில் தொகுப்பின் நன்மைகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் ஆல்பர்ட் மார்ஷல். ஆவடியில் போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகன தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆவடியில் போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகன தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் முதன்மையாக திகழ்வது வேலூர். தோல் பொருள் ஏற்றுமதியில் முதன்மையாக திகழ்வது வேலூர். சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம் டான்சி TANSI. சிறு நிறுவனங்களுக்கான நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம் டான்சி TANSI. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.